தாய்லாந்தின் ஹட்ஜி நகரத்து கிளியின் அழகில் மயங்கி கவிஞர் வடித்த வரிகள் இவை. கள்ளரும்பிய வாயிதழ், மலை காரரும்பிய பூங்குழல், உள்ளரும்பிய பல்லணி, அதன் ஊடரும்பிய தேன்மொழி, வெள்ளரும்புகள் பால்நுதல், சிறு வெளியரும்புகள் நாடகம், துள்ளரம்பையின் சாயலோ, துள்ளரம்பையின் சாயலோ, இளந்தோளரும்பிய தாய்க்கிளி, இளந்தோளரும்பிய தாய்க்கிளி, பொன்னடங்கிய பெட்டகம், கனி போலடங்கிய மார்பகம், மின்னடங்கிய மெல்லிடை, மின்னடங்கிய மெல்லிடை, அதன் மேலடங்கிய ஆலயம், அதன் மேலடங்கிய ஆலயம், தன்னடங்கிய முனிவனும் மனம் தானடங்குவதில்லை, மனம் தானடங்குவதில்லை, கான் இன்னடங்கிய பாத்திரம், கான் இன்னடங்கிய பாத்திரம், அவள் ஈடடங்கிய தாய்க்கிளி, அவள் ஈடடங்கிய தாய்க்கிளி. கையிரண்டினை ஆண்டவன் உடல் கட்டிவிட்டதன் காரணம், கையிரண்டினை ஆண்டவன் உடல் கட்டிவிட்டதன் காரணம், மெய்யிரண்டினை ஒன்றுபோல் சுகம் மீற வைப்பது தானரோ, நெய்திரண்டன மேனியில், நெய்திரண்டன மேனியில், சில நேரம் நின்றன என் விழி, சில நேரம் நின்றன என் விழி. கொய்து கொண்டது கைவழி, கொய்து கொண்டது கைவழி, களை கூடி நின்றது தாய்கிளி, களை கூடி நின்றது தாய்க்கிளி. நகரம் என்பது ஹஜ்ஜியே, நகரம் என்பது ஹஜ்ஜியே, அது நாடகங்களின் தாயகம். சிகரம் என்பது பெண்மையே, சிகரம் என்பது பெண்மையே, அவர் சேவை இந்திய பாணியே. பகரும் போர்களில் சீதையும், பகரும் போர்களில் சீதையும், அவர் பாடும் ராமனின் காதையும், அவர் பாடும் ராமனின் காதையும். நகரவில்லை என் நெஞ்சினை, நகரவில்லை என் நெஞ்சினை, கவி நடத்துகின்றனள் தாய்க்கிளி, கவி நடத்துகின்றனள் தாய்க்கிளி.